ஆ, இப்ப கேக்குது சவுண்டு. முன்ன சவுண்டே கேட்கல.
என்னாச்சு? கட் பண்ணிட்டு போட்டியா?
வெளிய வந்து உங்களுக்கு ஃபோன்.
கட் பண்ணிட்டா?
ஆ, என்னக்கா? மைக் ஆஃப் பண்ணு. சரி, மைக் ஆன் பண்ணு. என்ன பண்ண போற?
சிப்ஸ் போடலான்னு வருமோ வரலையே தெரியல.
ம். மொறைக்குது விஜய் அண்ணா வேற.
சூப்பரா வருது.
என்னப்பா?
என்ன பண்ணாங்க பாரு.
கட்ட.
வரவே மாட்டேங்குது.
ஐயோ.
ஒண்ணு பண்ணுவோம்.
அடி முடியலையா?
சீவே முடியல. ஒண்ணு பண்ணுவோம். இதுதான் சிப்ஸ்.
ஆசைப்பட்டு பார்த்தா அது அழகான.
ஐயோ, அம்மா, என்னால முடியல. அதிகமா தெரியாது. அது ஏம்மா விட்டு கடைக்கு என்ன சொல்றேன்?
சொல்லி எடுத்து பெருசு இல்ல. ம்.
பேண்ட் சட்டை. சொல்லுப்பா. எனக்கு சிரிப்பா தான் இருக்குது.
ஐயோயோ கடவுளே.
ஏன்?
ஒரு குவாட்டர் உள்ள போனோடனே அது மாதிரி விளையாடுது.
ஏ, அது மாதிரி சீவ முடியாது. ஏக்கா, அந்த எண்ணெய் எடுத்துட்டு வா. ம். எண்ணெய் மட்டும் அதான் ஊத்திட்டு போ.
கட்ட சித்ரா கட்ட வருதா? ஏதோ
இல்லக்கா, வரலக்கா.
ஹார்ட் கொடுக்குறார் விஜய் அண்ணா.
ஏமா வருதுன்னு தெரியல.
அது அப்படி அந்த மாதிரி வருது. லவுண்ட் லவுண்ட் அடி இல்லக்கா.
லவுண்ட் லவுண்ட் அஞ்சு என்ன பண்ணுது? அந்த பச்சையா போடப்போம்.
அப்புறம் அந்த மாதிரி பச்சை போடுறது.
ஆகாசம் கொண்டு வந்து ஆயப்பா, என்னால முடியல இவனை பண்றது. வசந்தா ஹாய் சொல்லியிருக்காங்க.
வசந்தி.
முதுகு மேலேயே சாஞ்சி என்ன சாகடிக்கிறாங்க விஜி. ஆல்ரெடி வயிறு வலி.
டூ ரெண்டையும் ஒன்னா பெத்தா அப்படிதான் இருக்கும். ரெண்டும் ஒன்ன போட்டு ஒரு வழி ஆக்குது. வேஸ்டா? ஏன் வேஸ்ட்?
ஆ.
வேஸ்டா மெதது வேஸ்டா?
கேக்குதா?
ஆ, கேக்குது கேக்குது.
கேக்குது. ஸ்டார்ட் பண்ணி
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? ஆ.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஓம் வாட்டர் குடிக்கவா? ஐயோ, என் செல்ல குட்டிடா நீ. ஏய், வயிறு வலிக்குதுன்னு சொன்ன மாதிரி விஜய. என் குட்டி சொல்றான், ஓம் வாட்டர் குடி அப்படின்றான். அங்க கிரேப்ஸே இல்ல, தீந்து போச்சு. சாப்பிட வச்சு தூங்க வைங்க மேம். எங்க தூங்குவா? அதுவே பண்றேன்னு சொல்லிச்சா?
என்னது?
என் பையன், குட்டி பையன், வயிறு வலிக்குதுன்னா ஓமாட்டர் குடின்றான். எவ்வளவு கருத்து பத்தியா?
அதுக்கு இது சந்தோஷமா இருக்கு.
அங்க கூப்பிடுறாங்க, விஜயக்கா கூப்பிடுறாங்க.
சும்மா நல்ல பேசுற பாக்கம்.
கொண்டு வந்து.
ஐயோ கடவுளே. இந்தா.
போடு போடு, ஏசி போட்டு.
நீ போய் ஏசி போட்டு தங்கம். நீ போட்டுக்க, நான் வரேன்.
ஏய், குடிக்காத பேசுனதா பேசு. இந்த குடிச்சிட்டு சாப்பிட அடிக்கிற வேலைலாம் வேணாம். நேட்டா என்ன ஏ பின்னால் பேசுறது? நீ போது, நீ மூடு. அதோட நான் போ, நீ வா.
சொல்லண்டி நீ, நான் குடிக்கிறேன்டி தங்கம்.
குடிக்காத.
களி வேணுமாக்கா, களி வேணும்க்கா, ஒரு ஒரு உருண்டை அப்படின்னு கேக்குது விஜய்.
எப்படி
வானா
போறேன் நானு களி எப்படி?
களி வந்து கொஞ்சமா நொய் அரிசி இருக்குல்ல, அரிசியா நொய் அரிசியா போட்டு வேக வச்சிடணும். உப்பு போட்டு வேக வைக்கணும். தண்ணி கொஞ்சமா திட்டமா நம்ம எவ்வளவு மாவு போடுறோம் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுக்கணும். வெந்து போச்சா உப்பு போட்டுடணும் வேகும் போது. அப்படியே அப்புறமேட்டுலாம் நொய் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் மாவு கொட்டணும். தண்ணி அதிகமா இருந்து மாவு உள்ள
மாவை கரைச்சி கரைச்சி இல்லையா?
கரைக்கெல்லாம் அப்படியே கொட்டிக்கலாம்.
மாவு கரைக்கிறது இல்லையா? அப்படியே போட்டுக்கணுமா?
அப்படியே போட்டு அரை கிலோ கொஞ்சமா தண்ணி வச்சு அப்படியே கிண்டிக்கலாம்.
கட்டி கட்டியா ஆயிடாது?
டக்கு டக்குன்னு நம்ம கிண்ட வேண்டியதா. இப்ப நானே கிண்டல. இந்த அதே மாதிரி மேஸ்ல உங்க தம்பி ஒய்ஃப் தான் கிண்டி கொடுத்து, இந்த பொண்ணு தான் கிண்டி கொடுத்தது. நான் கிண்ட வரல, விடு நீ நவுருன்னு சொல்லிட்டு டப்பு டப்புன்னு கட்டி கொடுத்தா டக்கு டக்குன்னு கிண்டிடுச்சு. அதான் கிண்டது. கிண்டி அப்படியே கொஞ்ச நேரம் சூடு அப்படியே மூடி வச்சிருந்தா அப்புறம் திரும்பி ஆற பார்த்தா அப்படியே எடுத்து.
நான் எப்படி தெரியுமா செய்வேன்? நான் தண்ணி மாதிரி கரைச்சிட்டு அப்படியே அடுப்புல வச்சு கிண்டினே இருப்பேன். கிண்டினே இருந்து லாஸ்டா வந்துரும் வெந்து, அப்படியே எடுத்து சாப்பிடுவோம்.
எப்படி அவங்க எப்படி விருப்பம், எப்படி செய்ய தெரியுமோ அப்படி செஞ்சுக்க வேண்டியதான்.
ஆனா அதுக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு தான் சூப்பரா இருக்கும்.
ஆ, நல்லா
கார குழம்பு நல்லா இருக்கும்.
மரவள்ளி சிப்ஸ்.
லைட்டா வேகுது.
நைட்டெல்லாம் வேகல, அரியும்
அதுக்கு மாத்தி வேக வைக்கிறலாம்.
வாய் கேக்குதா? நீ தின்னே ஆகணுமா?
சாப்ட்டியாக்கா?
ஏன்னா உண்டை உண்டா போறோம்.
சாப்ட்டியா?
கையை என்ன பண்ணி கொடுத்த வந்த வரையும் போட்டு.
என்ன சாப்பாடு? ஒண்ணு கூட கேக்கல எனக்கு போ.
நீ பாரு, இதோ வரேன். அட்டகாசம் பண்ணினே இருக்கிறான்.
வச்சிருவா. ஏய், எனக்கு.
நான் ஏன் போறேன் எனக்கு தலைவிதியா?
என்ன பண்றது? மெசேஜ் பண்ண மாட்டேறாங்களா? அது என்ன பண்ண முடியும் போ.
யார் மெசேஜ்?
இங்க கமெண்ட் பண்ணல யாரும். அது சொல்லுது ஒரு அண்ணா.
என்ன சொல்லலாம், நான் பண்றேன் எப்படின்னு தெரியாது.
நீ சிப்ஸ் வேணா காடு காடு இங்க சித்ரா.
நான் உப்பு இன்னும் போடல.
ஆ. மரவள்ளி சிப்ஸ், மரவள்ளி சிப்ஸ் வேணுமாண்ணா? சொல்லு. ரெண்டு சிப்ஸ் எடு சித்ரா. வெறும் வேலை நல்லா தாங்க. ம், போதும். மரவள்ளி சிப்ஸு, களி எது வேணும்? வா, சாப்பிடலாம். என் லைவ் எப்பயும் ஈ ஓட்டுற வேலை தான். வந்தால் பேட் கமெண்ட் ஒரு தான் வராது. நேற்று ஒருத்தன் அசிங்கமாக ஒருத்தன் சொன்னான், கப்புன்னு லைவ் ஆஃப் பண்ணிட்டு வச்சிட்டேன்.
இதுல உப்பு மொளகா பொடியும் போட்டு கலக்கணும் இல்ல சித்ரா, நல்லா இருக்கும் அதெல்லாம். எப்படின்னா பூராத்தையும் நவுத்துரு. பூரா நவுத்த முடியாதுல்ல, சீவுறது கஷ்டம். ம். எல்லாத்தையும் சாப்பிட்டே சாப்பிட்டேன்னு கேக்குறாளுங்க ஃபோன் பண்ணி. கொடும. சரி சரி, நான் படுக்க. ம். அங்க வீட்லனா துடுப்பு கிண்டலாம்ல சித்ரா, துடுப்பால படு படு படுன்னு கிண்டலாம்ல. நல்லா செஞ்சு நம்ம ஒரு டைம் கிண்டி கொடுத்ததானே களிய.
ம்.
தண்ணி அதிகமாக வச்சிட்டோம் போலக்குதே.
ம்.
கொஞ்சமாக வடிகட்டிட்டு மாவு கொட்டை பார்த்தியா, கொது கொதுன்னு வெளியே வந்து தண்ணியை அப்படியே மொல்லாம் வடிகட்டிட்டு அப்படியே மாவை அப்படியே கிண்டிடுது.
ம்.
ஆத்தா ரெண்டு நாள் களி தான் கிண்டி 1/2 கிலோ மாவு வாங்கி.
களி செஞ்சு அதுக்கு அந்த மாதிரி சட்னி செஞ்சு வச்சுட்டா களி செய்வோம்.
ம். ஓனாங்கண்ட கிராஸ்ல பாரு, இந்த பேச்சுலர் தான் சாப்பாடு செய்வாங்க. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? தோசைக்கு அரைச்சி போட்டுட்டு கொஞ்சமாக நைட்டில் 2 நாளைக்கு 3 நாளைக்கு வர மாரி மட்டும் மாவு. அதுக்கு என்ன தெரியுமா பண்ணுவாங்க? கடல மாவு வாங்கின்னு வந்து அதை கரைச்சி சட்னி திட்டத்துக்கு கரைச்சி தாளிச்சிடுவாங்க. அது யார் தெரியுமா? அந்த பொக்க பையன் நடுத்தெருவுல இருக்கிறான் அந்த ஆள், நம்ம ஊரில் அந்த ஆள் பண்ணுற வேலை அது. துணியே துவைக்கல சித்ரா, தண்ணியே இல்லை.
ம்.
மதியத்துக்கு மேலே தான் பைப்பு கீழ விட்டாங்களே, சாயங்காலமா தண்ணி பிடிச்சிது. ஊற வச்சு விட்டுக்குது, அவ்வளோதான்.
சளியாகுது, நைட்டிலாம் பிடிச்சிச்சு.